மக்களை குழப்பும் MK STALIN அனைத்து கட்சி கூட்டம் பின்னணி தொகுதி மறுசீரமைப்பு உண்மை நிலவரம் இதோ. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைக்கும் பணிகள் விரைவில் இந்தியா முழுவதும் தொடங்குவதற்கான பணிகளில் மத்திய அரசாங்கம் ஆயத்தமாக இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைக்கும் பணிகள் தொடங்கினால் வட மாநிலங்கள் உடன் தென் மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தொகுதிகள் மிக குறைவாகவே தென் மாநிலங்களில் அதிகரிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. காரணம், தென் மாநிலங்களில் உள்ள மக்கள் தொகை அதிகரிப்பை விட பல மடங்கு வட மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகரிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் எதிர்காலத்தை மனதில் வைத்து சுமார் 900 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமரும் வகையில் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது இந்தியா முழுவதும் 140 கோடி மக்கள் தொகையில் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் 90 கோடி மக்கள் வாக்களித்த நிலையில் அடுத்த 2029 நாடாளுமன்ற தேர்தலில் 100 கோடி பேர் வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ஒட்டுமொத்த இந்தியாவின் மக்கள் தொகையில் வாக்காளர்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் தொகுதி மறுசீரமைப்பு மூலம் தற்பொழுது 543 நாடாளுமன்ற தொகுதிகளாக இருக்கும் நிலையில் அடுத்து 600 தொகுதிகளுக்கு மேல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிலையில் இந்த தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்து திமுக ஏற்பாடு செய்துள்ள அனைத்து கட்சி கூட்டத்தின் மூலம் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். கூட்டம் முடிந்தவுடன் பாஜகவை எதிர்த்து பேசுவதற்கு வேணால் பிரயோஜனமாக இருக்கும். அதே நேரத்தில் இதுவரை அதிகாரப்பூர்வமாக மறுசீரமைப்பு பணிகள் குறித்து மத்திய அரசாங்கம் எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை என்றாலும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைப்பு மூலம் இந்தியா முழுவதும் தொகுதி அதிகரிக்கப்படுவது உண்மைதான் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். மேலும் முதல்வர் சொன்னது போன்று 8 தொகுதிகள் தமிழ்நாட்டுக்கு குறையும் என்பதெல்லாம் மிகைப்படுத்தியது என்றும், உதாரணத்திற்கு மக்கள் தொகையில் தமிழ்நாட்டை விட 2 மடங்கு அதிகரித்துள்ள பிற மாநிலங்களுக்கு ஒரு 8 தொகுதி கூடுதலாக கிடைக்குது என்றால் தமிழ்நாட்டுக்கு 4 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும். அந்த வகையில் இது முழுக்க முழுக்க மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் தொகுதிகள் மறுசீரமைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் தற்பொழுது திமுக கைவசம் இருக்கும் 39 எம்பிக்கள் பத்தாது என்று திமுக தரப்பு தெரிவித்து வரும் நிலையில் இந்த 39 எம்பியை வைத்து கடந்த 6 ஆண்டுகளாக என்ன சாதித்து விட்டது திமுக என்கின்ற கேள்வியும் தற்பொழுது எழுந்து வருகிறது. குறிப்பாக மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்திற்கு அனுப்பிய நிதியை முழுமையாக செலவு செய்யாமல் கூட சுமார் 700 கோடி ரூபாய் அப்படியே இருக்கிறது என்று மத்திய அரசாங்கம் சமீபத்தில் சுட்டிக்காட்டியது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மக்கள் தொகை அதிகரிப்பின் மூலம் பாராளுமன்ற தொகுதிகள் இந்தியா முழுவதும் அதிகரிக்கப்படுவது எந்த மாநிலத்திற்கும் எதிரானது இல்லை. இந்தியா சுதந்திரமடைந்த பின்பு ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் மறுபரிசீலனை அமைக்கப்பட்டு தொகுதிகள் அதிகரிக்கப்பட்டு வருவது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.